வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
இலங்கையின் உள்நாட்டு போரின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர் குற்றங்களால் பாதிக்கப்பட்ட தரப்பினரின் கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது எமது நிலைப்பாடாகும் என tamil மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவர் CV Vigneswaran தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். உள்நாட்டு போரின் போது மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர் குற்றங்கள் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட எவரையும் தண்டிக்க எமது அரசாங்கம் முயலாது என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க அண்மையில் கருத்து வெளியிட்டிருந்தார். இந்த விடயம் தொடர்பில் செய்தியாளர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் CV விக்னேஸ்வரனிடம் கேள்வி எழுப்பிய போதே அதற்கு அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டை சூழ உள்ள கடற்பிராந்தியங்களில் காற்று அதிகரித்த வேகத்தில் வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. காங்கேசன்துறை முதல் மன்னார் மற்றும் புத்தளம் ஊடாக சிலாபம் வரையான கடற்பிராந்தியங்களிலும், அம்பாந்தோட்டை முதல் பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களிலும் மணித்தியாலத்திற்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். சிலாபம் முதல் கொழும்பு மற்றும் காலி ஊடாக அம்பாந்தோட்டை வரையான கடற்பிராந்தியங்களிலும், திருகோணமலை முதல் காங்கேசன்துறை வரையான கடற்பிராந்தியங்களிலும் மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடிய சாத்தியம் நிலவுகிறது. அதே நேரம் காங்கேசன்துறை முதல் மன்னார் மற்றும் புத்தளம் ஊடாக சிலாபம் வரையான கடற்பிராந்தியங்களிலும், ஹம்பாந்தோட்டை முதல் பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களிலும் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு விநியோகம் தாமதமடைந்துள்ள நிலையில் பத்திரமுலையில் உள்ள குடியரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிரதான காரியாலயத்திற்கு முன்பாக நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் கடவுச்சீட்டை பெற்றுக் கொள்வதற்காக குடியரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிரதேச அலுவலகங்கள் முன்பாகவும் மக்கள் வரிசையில் காத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் நாளாந்தம் 1000 கடவுச்சீட்டுகளை மாத்திரமே விநியோகிப்பதற்கு குடியரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 1347ஆக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியில் இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் 1285 முறைப்பாடுகளும் வன்முறை தொடர்பில் 6 முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதே நேரம் கடந்த 24 மணித்தியாலங்களில் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் 113 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியாவில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு யுவதியொருவர் உயிரிழந்துள்ளதாக பூவரசம்குளம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வவுனியா கற்பகபுரம் பகுதியில் கடந்த 27ஆம் தேதி தனது நண்பர்களுடன் விருந்து உபசாரத்தில் கலந்து கொண்ட யுவதியொருவரை அங்கு வந்த குழு ஒன்று கூரிய ஆயுதத்தால் தாக்கி தப்பிச் சென்றுள்ளன. இதனையடுத்து காயமடைந்த யுவதி வவுனியா மாவட்ட வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் மீண்டும் வவுனியா மாவட்ட வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவிற்கு மாற்றப்பட்டார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று இரவு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சில்லாலை பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடைய யுவதி ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பூவரசம்குளம் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குழந்தைகளுக்கு அதிக அளவிலான பரசிட்டமோல் கொடுப்பதனால் வைத்தியசாலைகளில் பல குழந்தைகள் அனுமதிக்கப்படுவதாகவும் இதனால் குழந்தைகளின் கல்லீரலுக்கு அதிகளவு பாதிப்பு ஏற்படுவதாகவும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் நச்சு விவகாரங்கள் மைய தலைவர் தெரிவித்துள்ளார். சுகாதார ஊக்குவிப்பு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். வைத்தியர்களின் பரிந்துரைகளிலேயே பரசிட்டமோல் மருந்து கொடுக்கப்பட வேண்டும். குழந்தைகளுக்கு காய்ச்சல் ஏற்படும் போது அதிக அளவு பரசிட்டமோல் கொடுக்கப்படுவதால் குழந்தைகளின் நிலைமை மேலும் மோசமடையும் நிலைக்கு தள்ளப்படுகின்றது. சில பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு காய்ச்சல் கண்டறிந்தால் பரசிட்டமோலை அதிக அளவில் கொடுக்கின்றன. இவர்களுக்கு மருத்துவ ஆலோசனைப்படி திட்டமிடப்பட்ட அளவை வழங்க வேண்டும். இது தொடர்பான மேலதிக ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள 0 11 26 86 14 3 என்ற இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்த முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 13ஆம் திருத்தச் சட்டத்தை மையப்படுத்தி புதிய அரசியல் யாப்பு ஒன்றை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா வெளியிட்டுள்ள தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு அனைத்து மத தலைவர்கள், அரசியல் கட்சிகள் உள்ளிட்ட தரப்பினரின் கருத்துக்களும் கோரப்படும். மேலும் புதிய அரசியல் யாப்பு உருவாக்கப்படும் வரையில் தற்போதைய அரசியல் யாப்பில் இருக்கின்ற 13வது திருத்தச் சட்டம் உள்ளிட்ட அனைத்தும் அமல்படுத்தப்படும். அத்துடன் மாகாண சபைகளுக்கான அதிகாரங்கள் எக்காரணம் கொண்டும் ஜனாதிபதியால் தன்னிச்சையாக மீளப்பெறப்படாது என்றும் உறுதியளிக்கப்படுவதாக சஜித் பிரேமதாசா தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பதவியேற்ற 6 மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுவதுடனும் மாகாண சபைகள் அதிக நிதித்திறன் மற்றும் செயல்திறனுடன் செயல்படுவதற்கான விரைவான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க அலுவலகம், காணாமல் போனோர் அலுவலகம் மற்றும் இழப்பீட்டு அலுவலகம் ஆகியவை வலுப்படுத்தப்பட்டு அவற்றின் நோக்கங்களை திறம்பட செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இடம்பெயர்ந்தவர்களை மீள்குடியேற்ற வசதிகளை வழங்குவதுடனும் பாதுகாப்பு தேவைகளுக்கு தேவையற்ற அனைத்து நிலங்களும் தாமதமின்றி அவற்றின் உரிமையாளர்களுக்கு திருப்பி அளிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு நீதிமன்றங்களில் வழக்குகளை உடையவர்களுக்கு எதிர்காலத்தில் தேர்தல்களில் போட்டியிடுவதற்கு அரச பதவிகளை பெறுவதற்கும் தடை விதிக்கப்படும் என்றும் சஜித் பிரேமதாசாவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 21 தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்க முறையான அதிகாரம் பெற்ற விசாரணை ஆணைக்குழு 3 மாதங்களுக்குள் நிறுவப்பட்டு ஆணைக்குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் தாக்குதலுக்கு காரணமான குற்றவாளிகளுக்கு மூவரடங்கிய நிரந்தர மேல் நீதிமன்றத்தால் நாளாந்தம் வழக்கை விசாரணை செய்து தண்டனை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பாக கருதப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னைய அரசின் இறப்புக்கு பின்னரான தகனம் செய்த கொள்கை குறித்து விசாரணை நடத்தப்பட்டு உரிய சட்ட நடவடிக்கைகள் மூலம் அவர்களை பொறுப்பு கூற வைத்தல், பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்து நாட்டின் பாதுகாப்பு மற்றும் மனித உரிமைகளை பாதுகாக்கும் புதிய சிறந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நிறுவுதல் போன்ற விடயங்களும் சஜித் பிரேமதாசாவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கும் வர்த்தக சமூகத்தினருக்கும் பெரும் பாதிப்புக்கு உள்ளாக நேரிடும் என யாழ்ப்பாண வர்த்தக சம்மேளனத்தின் தலைவர் இரத்னலிங்கன் ஜெயசேகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் பல வரிகளை அறவிட்டதன் விளைவாக மக்களுக்கும் வர்த்தக சமூகத்தினருக்கும் பெரிதும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா மீண்டும் பதவிக்கு வந்தால் இந்த நிலைமை தொடரும் என்பதோடு புதிய வரிகளும் அமல்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் சுவாசம் தொடர்பான நோய்கள் தற்பொழுது அதிகரித்து வருவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் பாலித மகிபால தெரிவித்துள்ளார். சுவாச ஆரோக்கியம் தொடர்பான தேசிய சுகாதார மற்றும் பராமரிப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தில் அண்மையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் நகரமயமாக்கல், வளி மாசுபடுதல், காலநிலை மாற்றம் போன்ற காரணிகளால் சுவாச ஆரோக்கியம் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இலங்கையில் சுவாச நோய்களின் ஆபத்தை குறைக்கும் நோக்கில் பல்வேறு திட்டங்களை ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
ஆப்கானிஸ்தானில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. குறித்த நில அதிர்வு 5.7 ரிக்டர் அளவுகோலில் பதிவாகியுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. 255 கிலோமீட்டர் ஆழத்தில் குறித்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நில அதிர்வினால் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்து எந்த தகவலும் இதுவரையில் தெரியவரவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது.
குஜராத்தில் ஏற்பட்டுள்ள மழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக இதுவரையில் 28 பேர் பலியாகியுள்ளனர். கடும் மழை காரணமாக 30,000த்திற்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. பலர் இடம்பெயர்ந்து பாதுகாப்பான இடங்களுக்கு சென்றுள்ளனர். தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக பல கங்கைகள் மற்றும் நீர்நிலைகள் பெருக்கெடுக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்கா முன்னாள் ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்பை இலக்கு வைத்து அண்மையில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் அந்த நாட்டு காவல்துறையினர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். இதன்படி குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் வெளிநாட்டு சதிகள் எதுவும் இல்லை எனவும் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபர் தனித்து செயல்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. துப்பாக்கிதாரியான குறித்த நபர் துப்பாக்கிச் சூட்டின் போதே சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கேரளா திரைத்துறையில் நடிகர்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்ட விவகாரத்தில் நீதிமன்றம் உரிய நடவடிக்கை எடுக்கும் என மத்திய இணை அமைச்சர் சுரேஷ் கோபி தெரிவித்தார். திருச்சூரில் போட்டியளித்த அவர் பொதுமக்களை ஊடகங்கள் திசை திருப்புவதாகவும் யூகங்களை வைத்து செய்தி வெளியிடுவதால் சமூகத்தில் குழப்பம் நிலவுவதாகவும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.